ரயில் தண்டவாளத்தில் படுத்துறங்கிய ரயில் கடவை பணியாளர் உயிரிழப்பு. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்யும் சபைகளுக்கு மட்டுமே நிதி வளங்கள் ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி கூறுவது தேர்தல் லஞ்சமாகும். எம்.ஏ. சுமந்திரன் கருத்து. அன்னை பூபதியின் 37வது ஆண்டு நினைவேந்தல் யாழ் பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் அனுஷ்டிப்பு. வரியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டிய ட்ரம்பின் பட்டியலில் இலங்கை இல்லை.
கல்துமுல்ல நகருக்கு அருகில் கார் ஒன்றின் மீது பாறைகள் சரிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கடவத்தையிலிருந்து பண்டாரவளை நோக்கி சென்ற கார் மீது பாறைகள் விழுந்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது காருக்குள் நால்வர் இருந்ததாகவும் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்கா ஜனாதிபதியினால் அறிவிக்கப்பட்டுள்ள வரி காரணமாக தமது தொழிற்துறை பாதிப்படையும் அச்சம் நிலவுவதாக இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவினால் வழங்கப்பட்டுள்ள 90 நாட்கள் சலுகை காலம் முடிவடைவதற்குள் இந்த பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் அமெரிக்காவிற்கான தேயிலை சந்தையில் பின்னடைவு ஏற்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து அதிக அளவில் தேயிலையை இறக்குமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் அமெரிக்கா உள்ளமையும், கடந்த ஆண்டு அமெரிக்கா இறக்குமதி செய்த மொத்த தேயிலையில் 20% பங்கை இலங்கை தக்க வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரயில் மோதியதில் தண்டவாளத்தில் படுத்துறங்கிய ரயில் கடவை பணியாளர் இன்று உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்ற ரயிலில் பெரகும்புர அம்பேவெல ரயில் நிலையங்களுக்கு இடையில் இடம்பெற்ற விபத்தில் தியத்தலாவ பகுதியைச் சேர்ந்த 26 வயதானவர் உயிரிழந்துள்ளார் என பட்டிபோல போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பட்டிபோல போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்யும் சபைகளுக்கு மட்டுமே நிதி வளங்கள் இலகுவாக ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மீண்டும் மீண்டும் கூறுவது பொய் என்பதற்கு அப்பால் தேர்தல் லஞ்சம் ஆகும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின் 33வது பிரிவு சுதந்திரமானதும் நீதியுமான தேர்தலை நடத்துவதற்கான சூழலை உருவாக்குவது ஜனாதிபதியின் கடமைகளில் ஒன்று என கூறுகிறது. வேலியே பயிரை மேயும் இவ்விதிமீறலுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
31 நாட்கள் உண்ணாவிரத நோன்பிருந்து தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த அன்னை பூபதியின் 37வது ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது அகவணக்கம் செலுத்தப்பட்டு அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அன்னை பூபதி தொடர்பான நினைவுரையும் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் இந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை அன்னை பூபதியின் 37வது நினைவு தினம் இன்று காலை திருகோணமலை வரோதய நகரில் நினைவு கூறப்பட்டது.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த தீர்வை வரிகளிலிருந்து 28 வறுமையான மற்றும் சிறிய நாடுகள் விடுவிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை நாடுகளின் பெயர் பட்டியலை வழங்கியுள்ளது. மேலும் அந்த நாடுகள் தொடர்பில் பொருளாதார ரீதியில் அதிகமாக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை முன்மொழிந்த 28 நாடுகளின் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வட சீனாவின் சான்சி மாகாணத்தில் உள்ள தையுவான் செயற்கைக்கோள் ஏவுதளத்திலிருந்து சீனா சனிக்கிழமை 6 புதிய சோதனை செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பியது. 6 சியான் 27 செயற்கைக்கோள்களும் பீஜிங் நேரப்படி காலை 6:51 மணிக்கு லாங் மார்ச் 6 கேரியர் ரொக்கெட்டில் ஏவப்பட்டு முன்னமைக்கப்பட்ட சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நுழைந்தன. அவை முக்கியமாக விண்வெளி சுற்றுச்சூழல் ஆய்வு மற்றும் தொடர்புடைய தொழில்நுட்ப சோதனைகளுக்கு பயன்படுத்தப்படும்.